நாட்டில் பாரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ள கடவுச்சீட்டுகளின் வரிசை அக்டோபர் பதினைந்து முதல் இருபதாம் திகதியுடன் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சில் இன்று பதவியேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அதற்குள் தற்போதுள்ள கடவுச்சீட்டு வரிசையை முடித்துவிட்டு புதிய கடவுச்சீட்டை அறிமுகப்படுத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்காவினால் ஒன்பது மாகாணங்களுக்கும் புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நியமிக்கப்பட்ட ஆளுநர்களின் விபரம் பின்வருமாறு: ஹனீஸ் யூசுப் மேல் மாகாண ஆளுநர், சரத் பண்டார சமரசிங்க அபயகோன் மத்திய மாகாண ஆளுநர், பந்துல ஹரிஷ்சந்திர தென் மாகாண ஆளுநர், திஸ்ஸகுமாரசிறி வர்ணசூரிய வடமேல் மாகாண ஆளுநர், வசந்தகுமார விமலசிறி வடமத்திய மாகாண ஆளுநர், நாகலிங்கம் வேதநாயகன் வடமாகாண ஆளுநர், ஜெயந்தலால் ரத்னசேகர கிழக்கு மாகாண ஆளுநர், சம்பா ஜானகி ராஜரத்ன சப்ரகமுவ மாகாண ஆளுநர், கபில ஜெயசேகர உவா மாகாண ஆளுநர். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்காவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். பொல்கொல்ல நீர்த்தேக்க நீரை இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு முதல் வெளியேற்றச் செய்ய மகாவலி அதிகார சபை திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக கண்டி மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளுக்கு இரண்டு நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் எனவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தில் இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் பராமரிப்பு பணிகளுக்காக நாளை நள்ளிரவு முதல் நீர் வெளியேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. வறட்சியான காலநிலை காரணமாகவும் ரஜரட்ட பிரதேசத்தில் விவசாய பணிகள் இந்த நாட்களில் முடிவடைந்ததாலும் இந்த நாட்களில் நீர்த்தேக்கத்தின் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணி முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை அறுபத்தைந்து மணி நேர நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என்று குறித்த வாரியம் தெரிவித்துள்ளது. கண்டி மாநகர சபை, ஹாஸ்பத்து, பூஜாபிட்டிய, பாத்ததும்புர மற்றும் அக்குரணை நீர் விநியோக அமைப்புகள், குண்டசாலை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ரஜவேல, சிரிமால்வத்த, அம்பிட்டிய, அமுனுகம, ஹந்தான மற்றும் வளல ஆகிய பகுதிகளுக்கும் வளல இருந்து நீர் விநியோகிக்கும் மாவட்ட பகுதிகளுக்கும் நீர் விநியோகம் தடைப்படவுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி வேந்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரன், ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் துளசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நடிகர் ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிய போவதாக அறிவித்து நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கும் தொடர்ந்திருக்கிறார். இதற்கு பதிலளித்த ஜெயம் ரவியின் மனைவி, இது எனது கவனத்துக்கு வராமலும் எனது ஒப்புதல் இல்லாமலும் ஜெயம் ரவி தன்னிச்சையாக எடுத்த முடிவு என்று பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஜெயம் ரவியுடன் பாடகி கெனிஷா பிரான்சிஸும் நெருக்கமாக பழகுவதாகவும் இதனாலேயே மனைவியை பிரிய முடிவு செய்துள்ளார் என்றும் வலைத்தளத்தில் தகவல்கள் பரவியுள்ளன. ஆனால் கெனிஷா பிரான்சிஸ் குறித்து பரவிய செய்திகளுக்கு ஜெயம் ரவி மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நடிகர் ஜெயம் ரவி அவரது மனைவி ஆர்த்தி மீது அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் சென்னை இசிஆர் சாலையில் உள்ள ஆர்த்தி வீட்டில் உள்ள தனது உடைமைகளை மீட்டுத் தர வேண்டும் என்று ஜெயம் ரவி கோரிக்கை விடுத்துள்ளார். விவாகரத்து விவகாரம் சர்ச்சையான நிலையில் மனைவி ஆர்த்தி மீது நடிகர் ஜெயம் ரவி புகார் அளித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.